naam tamilar katchi மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட நாற்பது தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்துள்ளது seeman உள்ளிட்ட அவரது தம்பிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் முதல் ஆளாக நாற்பது தொகுதிகளிலும் வேட்பாளர்களை அறிவித்து அதிதீவிரமாக தேர்தல் பரப்புரையிலும் naam tamilar katchi ஈடுபட்டது. நம்பிக்கையுடன் காத்திருந்த விவசாயி சின்னம் கடைசி நிமிடம் வரை கிடைக்காத நிலையில் மைக் சின்னத்தில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டது. ஆனால் நேற்று வெளியான தேர்தல் முடிவுகளின்படி போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் இக்கட்சி தோல்வியை சந்தித்துள்ளது. பத்து தொகுதிகளில் நாற்பதாயிரம் வாக்குகளும் ஆறு தொகுதிகளில் ஐம்பதாயிரம் வாக்குகளும் naam tamilar katchi பெற்றது. குறிப்பாக தஞ்சாவூரில் போட்டியிட்ட ஹுமாயூன் ஒன்றரை லட்சம் வாக்குகள், சிவகங்கையில் போட்டியிட்ட எழிலரசி ஒரு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரம் வாக்குகள் பெற்றதே naam tamilar கட்சியின் அதிகபட்ச வாக்குகளாகும். மேலும் இருபது தொகுதிகளில் முப்பது ஆயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளும் நான்கு தொகுதிகளில் அறுபதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளது. அதன் மூலம் திமுக அதிமுகவிற்கு அடுத்த கட்சியாக சில தொகுதிகளில் naam tamilar katchi அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. சில தொகுதிகளில் அதிமுக பாஜகவை பின்னுக்கு தள்ளி naam tamilar katchi முன்னுக்கும் வந்துள்ளது. புதுச்சேரியில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி அதிக வாக்குகள் பெற்றுள்ளது. பாமக பெற்ற வாக்குகளில் இரண்டு மடங்கு வாக்குகளை naam tamilar katchi பெற்றுள்ளது. இருப்பினும் தமிழகம் புதுச்சேரியில் போட்டியிட்ட நாற்பது தொகுதிகளிலும் naam tamilar katchi டெபாசிட் தொகையை இழந்துள்ளது அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman ஐ அதிர்ச்சியடைய செய்துள்ளது. அதே சமயம் naam tamilar katchi மாநில கட்சி அந்தஸ்தை பெறுவது அக்கட்சியினருக்கு சற்று ஆறுதலை கொடுத்துள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.